காளியம்மாள் அவர்களுக்கு டிவிகே நல்ல ஆப்ஷன் கிடையாது. டிவிகே மாதிரியான கட்சியில போய் ஒரு ஸ்ட்ராங்கான லீடர் உள்ள போய் அவங்களுக்கு ஒரு ஸ்பேஸ் கிரியேட் பண்றது கஷ்டம். காளியம்மாளுக்கு லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் உண்டு, நல்ல ஸ்பீக்கர் அவங்க, பேஸும் அவங்களுக்கு இருக்கு.
ம்.
ஸோ அப்படிப்பட்ட ஒரு இண்டிவிஜுவலுக்கு விஜய் அப்படின்ற ஒரு நபரை சார்ந்து அந்த கட்சியே இருக்கு. அந்த ஒரு நபரை நீங்க மைனஸ் பண்ணிட்டீங்கன்னா டிவிகேன்ற கட்சி ஒண்ணுமே கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்? ஸோ அதனால யங்ஸ்டர்ஸ் ஓட்டு மேபி கொஞ்சம் ஷிஃப்ட் ஆகலாம். பட் என்னதான் ஷிஃப்ட்லாம் ஆனாலுமே NTK மினிமம் அந்த 8% ஹோல்ட் பண்ணிடுவாங்க. அதை தாண்டி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் நான் பாக்குறேன். அரௌண்ட் விஜய் நிறைய விஷயத்த வந்து NTKல இருந்து எடுத்திருக்காரு அப்படின்ற மாதிரி பாக்குறேன். இதுவும் ஏறக்குறைய அந்த மாதிரி விஷயம் தான். NTKயோட ஸ்டாண்டும் அதானே.
ம்.
சின்ன கட்சிகள் என்ன யோசிப்பாங்க, சின்ன கட்சிகளோட எதிர்பார்ப்பு என்னவா இருக்கும்?
ம்.
எனக்கு ஒரு 10 சீட் கிடைத்தாலும் வின்னிங் சீட்ஸா எனக்கு இருக்கணும்.
அது வெற்றி பெறக்கூடிய சீட்டா இருக்கும்.
பொலிட்டிக்கலா ஐடியாலஜி இருக்கக்கூடிய தொண்டர்கள் வந்து அவங்க இன்னும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவாங்க. விஜய் கிட்ட இருக்கக்கூடிய ஆட்கள் அந்த மாதிரி ஆட்கள் கிடையாது. அவங்க ரசிகர்கள்.
ம்.
ஒரு 5 வருஷமா 10 வருஷமா வேலை பாருங்க, மக்களோட கான்பிடன்ஸை நீங்க வென்றெடுங்க.
ம்.
அப்பதான் உங்க கமிட்மெண்ட் என்னன்னு தெரியும். நீங்க இப்பவும் என்ன பண்றீங்க, கடைசியா நான் இன்னொரு படம் பண்ணிட்டு வரேன்றீங்க.
நிச்சயம்.
எலெக்ஷனுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்கு. ஸோ ஒண்ணு நீங்க எலெக்ஷன் டைம்ல கரெக்டா வரதே தப்பு.
arasiyal garudan உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ஊடகவியலாளர் கேப்ரியல் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், நாம் தமிழர் கட்சியினுடைய முன்னாள் மாநில பொறுப்பாளர் காளியம்மாள் அவர்கள் வந்து தாவேக்கால இணைய போறதா சில தகவல்கள் வந்து ரொம்ப காலமா வந்துட்டு இருக்கு. சமீபத்தில் வந்து அவர்கள் நேரடியாக ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கினதாகவும் இவர்கள் வந்து சரியாக அவர்கள் ரெஸ்பாண்ட் பண்ணாததுனால அந்த இணைவு வந்து நடக்கலங்கிற மாதிரியான செய்திகள்லாம் வருது. ஸோ காளியம்மாள் அவர்களை டிவிக்கு அப்ரோச் பண்ணக்கூடிய விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? இது களத்துல எந்த அளவிற்கு அவர்களுக்கு சாதகமாக இருக்கும்?
எனக்கு தெரியல அதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்குன்னு தெரியல. ஏன்னா நமக்கு பெரிய இன்டர்னல் சோர்ஸ்லாம் எனக்கு பெருசா கிடையாது. ஸோ அதனால அதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்குன்னு தெரியல. பட் இதுக்கு முன்னாடியும் காளியம்மாள் அவர்கள் டிவிகேக்குள்ள போறதுக்கு வாய்ப்பு இருக்கு, டிவிகேல சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி செய்திகள்லாம் வந்தது.
ம்.
அதுக்கப்புறம் சில இன்டர்னல் பாலிடிக்ஸ் காரணமா அவங்களால சேர முடியல அப்படின்ற மாதிரியும் சொன்னாங்க. என்ன பொறுத்தளவுல டிவிகே மாதிரியான கட்சியில போய் ஒரு ஸ்ட்ராங்கான லீடர் உள்ள போய் அவங்களுக்கு ஒரு ஸ்பேஸ் கிரியேட் பண்றது கஷ்டம். அதாவது நான் எப்படி சொல்ல வரேன்னா, ஸ்ட்ராங்கான லீடர்னு சொல்றேன். காளியம்மாளுக்கு லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் உண்டு, நல்ல ஸ்பீக்கர் அவங்க, அவங்களுக்கு நல்ல ஒரு பேஸும் அவங்களுக்கு இருக்கு.
ம்.
ஒரு கொஞ்சம் பேர் அவங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்கும் ஆட்கள் இருக்காங்க.
அக்செப்டன்ஸ் இருக்கு மக்கள் மத்தியில.
அவங்க பிசினஸ் மேன் கிடையாது, அவங்க வந்து ஒரு லீடர், நல்ல ஒரு ஒரு ஆளுமை உள்ள ஒரு இண்டிவிஜுவல்.
ஐடியாலஜிக்கலா ஸ்ட்ராங்காகவும் இருக்காங்க.
ஆமா. ஸோ அப்படிப்பட்ட ஒரு இண்டிவிஜுவலுக்கு டிவிகேவுக்குள்ள போய் ஒரு ஸ்பேஸ் கிரியேட் பண்றது கஷ்டம். டிவிகேல கூடிய பிரச்சனை என்னன்னா, அங்க விஜய் தான் ஒன் மேன் ஆர்மி. அது விஜய் அப்படின்ற ஒரு பெரிய ஒரு கேரக்டர் இருக்காரு. அவர் சொல்றதா எல்லாமே. அவர் நினைச்சா யாரை வேணாலும் மாத்தலாம், யாரை வேணாலும் உள்ள கொண்டு வரலாம். ஸோ இப்போ என்ன ஆகும்னா, இந்த மாதிரியான ஒரு கட்சி இருக்கும்போது அவரை சுத்தி ஒரு சர்க்கிள் இருக்கும்ல, அந்த சர்க்கிள் வந்து எப்பவுமே ரொம்ப ப்ரொடெக்டிவா இருப்பாங்க. அந்த சர்க்கிள்குள்ள புதுசா யாரும் வந்துடக்கூடாது அப்படின்றத ரொம்ப கவனமா இருப்பாங்க. இப்போ ஒருத்தனுக்கு ரொம்ப திறமையா இருக்கு, உள்ள வரணும்னு நினைச்சாங்கன்னா அவனை உள்ள விட்டுறக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயம் எப்பவுமே நடக்கும்.
இன்டர்னல் பாலிடிக்ஸ் அந்த மாதிரி இருக்கும்.
ஆமா, உங்களுக்கு ஆர்கனைசேஷனல் ஸ்ட்ரக்சர் இல்லாம ஒரு நபரை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய ஒரு கட்சியா இருந்ததுன்னா இந்த பிரச்சனை அந்த கட்சிக்கு வரும். ஸோ எல்லாருக்குமே என்ன யோசிப்பாங்க, எனக்கு அதிகாரம் அந்த கட்சியில் நிறைய வரணும்னா நான் விஜயோட க்ளோஸா இருக்கணும், அப்படி மட்டும்தான் நான் என் அதிகாரத்தை பெற முடியும், இல்ல வேற வழியே கிடையாது, அந்த ஒரு ரூட் தான். சோ அப்ப அவரை சுத்தி ஒரு 10 பேர் இருக்காங்கன்னா அந்த 10 பேர் என்ன யோசிப்பாங்க, உள்ள வந்துடக்கூடாது, நமக்கு கட்டுப்பட்டவங்க மட்டும்தான் உள்ள நம்ம விடணும், அவனை நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும்னா நம்ம உள்ள விடணும்னு யோசிப்பாங்க.
வேற யாரும் புதுசா வந்துடக்கூடாது, உள்ள நமக்கு கீழே இருக்கணும்.
நிஜமாவே லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் உள்ளவனெல்லாம் மேல விட்டோம்னா நம்மள சாப்பிட்டுருவான்னு அவனுக்கு தெரியும். ஸோ ரொம்ப கவனமா இருப்பாங்க. ஸோ அதனாலதான் ஒரு பார்ட்டி ஸ்ட்ரக்சர் ரொம்ப அவசியம். ஒரு இண்டிவிஜுவலை சார்ந்து இல்லாம உங்களுக்கு ஒரு பார்ட்டி ஸ்ட்ரக்சர் ஒன்று இருந்துருச்சுன்னா உங்களோட பெர்ஃபார்மன்ஸ்லாம் ஈஸியாக கணக்கு பண்ணலாம். இந்த தொகுதியில இவ்வளவு பெர்ஃபார்மன்ஸ் இருக்கு, அங்க அவ்வளவு இருக்கு, ஸோ இவர் நல்லா பெர்ஃபார்ம் பண்றாரு, அவரு சரியா பெர்ஃபார்ம் பண்ணல, பெர்ஃபார்மன்ஸை பேஸ் பண்ணி யாரை மேலே ஏத்தலான்றதெல்லாம் நீங்க முடிவு பண்ணிடலாம். பட் பெரிய பார்ட்டி ஸ்ட்ரக்சர் இல்லாம ஒரு இண்டிவிஜுவல் சுத்தி கட்சி சுத்தும் போது இந்த சிக்கல்கள்லாம் வரும். ஸோ அதனால நான் எப்படி பாக்குறேன்னா, காளியம்மாள் அவர்களுக்கு டிவிக்கே நல்ல ஆப்ஷன் கிடையாது. ஒரு நல்ல ஒரு பார்ட்டி கட்டமைப்பு இருக்கக்கூடிய, அந்த ஆர்கனைசேஷனல் கட்டமைப்பு இருக்கக்கூடிய கட்சியா பார்த்து அவங்க சேர்ந்தாங்கன்னா மேபி பெட்டரா இருக்கும். மேபி எனக்கு தெரிஞ்ச அவங்களுக்கு அதிமுக பெட்டரான ஒரு ஆப்ஷனா இருக்கும்னு நினைக்கிறேன். பட் டிவிக்கு எனக்கு என்னமோ அவங்களுக்கு பெரிய ஃபிட்டா இருக்குமான்னு தெரியல எனக்கு.
சரி, இப்போ தவெக தரப்புல இருந்தும் seeman அவர்கள் வந்து அவரை நம்ம கூட்டணிக்கு இழுத்துக்கல. ஏன்னா அவர் அதிமுக பக்கம் போய் பார்த்தாங்க, இப்போ அங்க வந்து பிஜேபி ஏடிஎம்கே சீல் பண்றாங்க. ஸோ இப்போ வந்து இந்த பக்கம் விஜய் அவர்கள் seeman அவர்கள் எப்படி நம்ம கூட கூட்டணிக்கு இழுத்துருக்கலாம்னு சொல்லி முயற்சி பண்றாங்க அப்படின்னாக்கா அது இவர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு சாதகத்தை ஏற்படுத்தும்?
அதான் இப்ப வந்து இந்த பசில்ஸ் இருக்கும்ல, அந்த மாதிரி இப்ப இங்க ஒரு பசில்ஸ்லாம் இருக்கக்கூடிய ஒரு போர்டு இருக்கு. அந்த இடத்துல தவெக இந்த இடத்துல ஃபிட் ஆக மாட்டேங்கிறாங்க. அவங்களால டிஎம்கே கூட போக முடியாது. ஏன்னா அவங்க கையில் எடுத்துக்கூடிய அரசியல் திமுக எதிர்ப்பு அரசியல். ஸோ திமுகவோட கூட்டணி வைக்க முடியாது, அதிமுகவோட போக முடியாது. ஏன்னா இவங்களோட ஓட் பர்சன்ட் என்னன்னே தெரியாது. இவங்க இது வரைக்கும் கண்டெஸ்டே பண்ணல. இவங்களை பொறுத்தளவுல தவெக தரப்புல நாங்க 20% வரைக்கும் எங்களுக்கு ஓட்ஸ் இருக்குன்றாங்க. ஏடிஎம்கே கிட்ட போய் நீங்க கேட்டீங்கன்னா அந்த 20 மையமா வச்சு அவங்க நெகோஷியேட் பண்ண முடியாது.
ஆமா,
ஸோ ஏடிஎம்கே என்ன சொல்லுவாங்க, உங்களுக்கு மேபி ஒரு 5% ஓட்டு இருக்கலாம், அது போக விஜய்ன்ற ஃபேஸ் வேல்யூ இருக்கலாம், அதுக்கு நீங்க சீட்ஸ் பேசுங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லுவாங்க. அது அவங்களுக்கு ஏற்புடைய ஒரு விஷயமா இருக்காது. ஏடிஎம் கிட்ட இருந்து 20 சீட்ஸ் வாங்கிட்டு தவெக அந்த கூட்டணிக்கு போனாங்கன்னா
தாவேகாவோட இதுவும் க்ளோஸ், அதோட
அந்த இமேஜே உடஞ்சு போயிடும், தொண்டர்களே பார்க்க மாட்டாங்க. அது போக நீங்க ஃபர்ஸ்ட் எலெக்ஷன் அங்க போய் கூட்டணி வச்சீங்கன்னா யங்ஸ்டர்ஸோட ஓட்டு, மாற்று அரசியல் வேணுன்ற அந்த ஓட்டு அதெல்லாம் வராது.
அது வராது.
நீங்க வரும்போது என்ன சொல்றீங்க, திமுக அதிமுக உங்க மாற்றுன்னு சொல்லிட்டு அங்கேயே போய் உட்கார்ந்தீங்கன்னா அந்த ஓட்ஸும் வராது. ஸோ இப்படிலாம் பார்க்கும்போது ட்ரெடிஷ்னல் பெரிய பார்ட்டிகளோட நீங்க கூட்டணி வைக்க முடியாது. அதிமுக அலையன்ஸோடையும் கூட்டணி வைக்க முடியாது, திமுக அலையன்ஸோடையும் நீங்க கூட்டணி வைக்க முடியாது. ஸோ இருக்கக்கூடிய ஒரே ஆப்ஷன் என்ன, NTK. NTK பொறுத்தளவு என்டிகேல சிக்கல் என்னன்னா, அதிமுக திமுக எல்லாம் ஐடியாலஜி காம்ப்ரமைஸ் பண்ணிடுவாங்க, சீட்ஸ் இதுல தான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க, ஓட்டு சீட்டு தான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. NTK ஐடியாலஜியை ஃபோக்கஸ் பண்றாங்க. அங்கேயும் உங்களுக்கு சிக்கல் இருக்கு. நீங்க என்ன சொல்றீங்க, நாங்க Tamil தேசியம் திராவிடம் ரெண்டையும் கையில் எடுக்கக்கூடிய ஒரு கட்சி நீங்க சொல்றீங்க. அது என்டிகேவுக்கு சிக்கல். என்டிகேவை பொறுத்தளவு திராவிடம் தான் அவங்களோட எதிரி. ஐடியாலஜின்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஐடியாலஜி என்ன சார், ஒரு வார்த்தை தானே சார். அவர் ஏதோ திராவிடம் சொல்றாரு, அவருக்கு ஏதோ புரிதல் இல்லாம சொல்றாரு, சேர்த்துக்கோங்க அப்படின்றாங்களா? அப்படி கிடையாது. ஸோ இப்போ நீங்க திராவிடத்தை எதிர்க்கக்கூடிய கட்சினா நீங்க ஒரு திராவிட கட்சியோட கூட்டணி வைக்க முடியாது.
ஏன்னா நீங்க பெரியார் கொள்கையில் வச்சுட்டு எப்படி நீங்க கூட்டணி வைக்க முடியாங்க?
ஆமா, நீங்க பெரியார கொள்கை தலைவரா வச்சுக்கிறீங்க. இப்ப seeman அவர்கள் பெரியார் அட்டாக் பண்ணும்போது நீங்க உங்க ஸ்டாண்ட் என்ன, அதெல்லாம் இருக்குல்ல. ஸோ அதனால அதெல்லாம் பேஸ் பண்ணி தான் கூட்டணி ஃபார்ம் பண்ண முடியும்.
நிச்சயம்.
ஐடியாலஜிக்கலா என்டிகே உடையும் பொருந்தி போக மாட்டேங்கிறாங்க. ஸோ இப்படி எங்கேயுமே ஃபிட் ஆக மாட்டேங்கிறாங்க டிவிக்கு. அதனால அலையன்ஸுக்கு சாத்தியம் என்னன்னு தான் பாக்குறேன்.
அதே மாதிரி இப்போ seeman அவர்களும் அந்த அலையன்ஸ் விரும்புவதற்கான வாய்ப்புகளும் இல்லை சார். ஏன்னா ஆரம்பத்திலேயே வந்து விஜய் அவர்கள் முத முதல்ல அரசியலுக்கு வந்தவுடனே வாழ்த்து சொன்னது தனி, அதை தாண்டி அவர் வந்து ஐடியாலஜி திராவிடம்னு சொன்ன உடனே முதல் முறை அரசியலுக்கு எதிர்த்ததும் seeman அவர்கள் தனி. அப்ப அவரும் கண்டிப்பா இதுக்கு விரும்ப மாட்டாருன்னு தான் நமக்கு தெரியும்.
வாழ்த்து சொல்றதுன்றது இப்ப ஒருத்தர் புதுசா அரசியலுக்கு வந்தா ஒரு அரசியல்வாதி வாழ்த்து தான் சொல்லுவார்.
கமல்ஹாசன் அவர்கள் நேர்ல போய் வாழ்த்து சொல்லிருந்தார் seeman அவர்கள்.
ஆமா, இப்ப நீங்க வந்து ஒரு கடை வச்சிருக்கீங்க, பக்கத்துல ஒரு கடை வந்தா நீங்க வாழ்த்து தான் சொல்லுவீங்க. அது போட்டியா இருந்தாலும் நீங்க வாழ்த்து தான் சொல்லணும். எல்லாருக்கும் நம்ம வாழ்த்து தான் சொல்லணும்ல. அந்த மாதிரி இவர் ஒரு ஃபீல்ட்ல இருக்காரு, அந்த ஃபீல்டுக்கு அவர் வராரு, அது ஒரு பேசிக் டீசன்சி அது. சோ அந்த வகையில வாழ்த்து சொல்றாரு. ஆனா இப்ப சிக்கல் என்னன்னா, விஜய் அவர்களோட அரசியலை மாத்திக்கிட்டா மேபி கூட்டணி வைக்கலாம். இல்ல திராவிடம் என்னோட சித்தாந்தம் இல்ல, நாங்க இப்ப தெளிவுபட்டுட்டோம், தமிழ் தேசியம் தான்.
ஆனா அறிவிச்சுட்டு தேர்தல் சந்திக்காம சித்தாந்தத்தை மாத்தினா அது அவர்களுக்குமே பெரிய பேக் ஃபயர் ஆகும் சார்.
ஆமா, சோ சித்தாந்தத்துல ஒரு ட்விஸ்ட் கொண்டு வந்து இல்ல எங்க சித்தாந்தம் இதுதான்ற ஒரு கிளாரிட்டி கொடுத்தாங்கன்னா மேபி சேரலாம். பட் இப்ப விஜய் அவரோட சித்தாந்தத்துல ரொம்ப தெளிவா இருந்தாருன்னா சிக்கல். அவரோட சித்தாந்தம் அவர் சொல்லிக்கிறது இருக்குல்ல, திராவிடம் தமிழ் தேசியம்னு, அதுலயே இருந்தாருன்னா கூட்டணி வைக்க வாய்ப்பே இல்லை.
நிச்சயமா. அப்ப இந்த கூட்டணிக்கு வந்து இப்ப அவர்களும் பெருசா வந்து முயற்சி, அப்ப அவர்கள் முயற்சி எடுத்தாலும் இந்த பக்கம் சேர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லைங்கிறதா.
ஆமா, ஏன்னா seeman அவர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லிட்டாரு, ஒண்ணுல இந்த பக்கம் வாங்க, இல்லைன்னா அந்த பக்கம் போங்க, நடுவுல போனீங்கன்னா சிக்கல் உங்களுக்கு அப்படின்னு தெளிவா சொல்லியாச்சு. சோ இப்ப ஒரே வாய்ப்பு என்ன, விஜய் அவரோட ஸ்டாண்டை மாத்தணும். விஜய் அவரோட பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட், ஐடியாலஜிக்கல் ஸ்டாண்டை மாத்தினாதான் நீங்க கூட்டணி வைக்க முடியும். இல்லைன்னா நீங்க வைக்க முடியாது. அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவுன்னு தான் பாக்குறேன்.
நிச்சயமா சார். அதே மாதிரி இப்ப டிவிகேல வந்து பாத்தீங்கன்னா நீங்க சொன்னது மாதிரி வந்து ஒரு கட்டமைப்பு வந்து இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றீங்க. அவர்கள் வந்து எடுக்கக்கூடிய ஒரு போராட்டமா இருக்கட்டும், இப்ப இது வரைக்கும் கட்சி ஆரம்பிச்சு ஓராண்டு காலம் தாண்டிய பிறகும் கூட பெரிய அளவுல ஒரு இம்பாக்ட் வந்து அவர்கள் ஏற்படுத்தலையோங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதான் இப்ப நான் ஃபர்ஸ்டே சொன்ன விஷயம் தான், விஜய் அப்படின்ற ஒரு நபரை சார்ந்து அந்த கட்சியே இருக்கு. அந்த ஒரு நபரை நீங்க மைனஸ் பண்ணிட்டீங்கன்னா டிவிகேன்ற கட்சி ஒண்ணுமே கிடையாது. அந்த ஒரு நபர் தான் அந்த கட்சியே. சோ அப்படி இருக்கும்போது என்ன ஆகும், விஜய் என்ன செய்யறாரோ அதுதான் டிவிகேவோட பெர்ஃபார்மன்ஸ். விஜய் ஆக்டிவா இருந்தா டிவிகே ஆக்டிவா இருக்கும், விஜய் அமைதியா இருந்தா டிவிகே அமைதியா இருக்கும். இப்ப ஏடிஎம்கேவோ டிஎம்கேவோ அப்படி கிடையாது. ஸ்டாலின் அவர்கள் அமைதியா இருந்தாலும் பார்ட்டிக்கு ஒரு மெக்கானிசம் இருக்கு, ஏதோ ஒரு ஒர்க் கிரவுண்ட்ல நடந்துகிட்டே இருக்கும். அவங்களுக்குன்னு அந்த கட்சிக்குன்னு ஒரு அரசியலும் இருக்கு, அரசியல் நலனும் இருக்கு. அதிமுகவுக்கும் இது பொருந்தும். பட் இப்ப டிவிகே எடுத்துக்கிட்டீங்கன்னா விஜய் ரைட்டு, நம்ம கொஞ்சம் டயர்டா இருக்கு, ஒரு 2 மாசம் ரெஸ்ட் எடுப்போம்னா டிவிக்கு ஆமா, கட்சியில ஒரு வேலையும் நடக்காது.
கட்சிக்கே ரெஸ்ட் மாதிரிதான்.
இல்ல விஜய் நம்ம கொஞ்சம் ஆக்டிவா ஒர்க் பண்ணுவோம், கொஞ்சம் ஈவெண்ட்ஸ்லாம் வருது, கொஞ்சம் பொலிட்டிக்கல் டெவலப்மெண்ட்ஸ்லாம் இருக்கு, நம்ம ஆக்டிவா இறங்குவோம்னா கட்சியும் கடகடன்னு ஆக்டிவா மாறும். ஸோ அதனால இப்ப பிரச்சனை என்னன்னா, விஜய் பெருசா பொலிட்டிக்கலா ஆக்டிவா இல்ல. விஜய் அவர்கள் கட்சியை ஆரம்பித்ததுக்கு அப்புறம் ஒரு மாநாடு நடத்துறாரு, அது போக ஒரு 3-4 தடவை வெளில வர்றாரு. அதை தாண்டி அரசியலா அவரு அரசியல் ரீதியா பெருசா எதுவும் அவரு பண்ணல. ஸோ அதனால விஜய் அவர்கள் பொலிட்டிக்கலி இன்ஆக்டிவா இருக்கார், பெரிய ஆக்டிவா இல்ல. ஒவ்வொரு இஷ்யூவும் கையில் எடுத்து அதை பெரிய இஷ்யூவா மாத்தி அரசு மேல அழுத்தம் போடுற இந்த வேலைலாம் அவர் பண்ணல. அப்படி இருக்கும்போது கட்சியும் என்ன பண்ணும், விஜய் வெளியே வரும்போது ஒரு எழுச்சி கட்சிக்குள்ள இருக்கும், அவர் போனதுக்கு அப்புறம் அது அப்படியே டவுன் ஆகும். ஸோ கட்சிக்குள்ளேயும் பெரிய எனர்ஜி இல்லை.
நிச்சயமா. அது மாதிரி இப்போ யாருமே வந்து கட்சி ஆரம்பிச்சு முதல் மாநாட்டிலே வந்து நாங்கள் வந்து ஒரு கூட்டணிக்கு வந்து அழைப்பு விடுறோங்கிற மாதிரி விஷயங்கள் சொல்ல மாட்டாங்க. ஆனால் அதை வந்து விஜய் அவர்கள் பண்ணாரு. பகிரங்கமா வந்து கூட்டணிக்கு நாங்கள் வந்து தயாரா இருக்கோம், யார் வேணாலும் வரலாம்னு சொல்லிட்டு அவர் அழைப்பு விடுறாரு. ஆனாலும் பெரிய அளவுல முக்கியமான கட்சிகள் அவரை தேடி வரல. அப்படிங்கும்போது அவருடைய அந்த இனிஷியேஷன் வந்து கரெக்ட்.
அதான் இப்ப நான் எப்படி பாக்குறேன்னா, விஜய் நிறைய விஷயத்த வந்து NTKல இருந்து எடுத்திருக்காரு அப்படின்ற மாதிரி பாக்குறேன். இதுவும் ஏறக்குறைய அந்த மாதிரி விஷயம் தான். NTKயோட ஸ்டாண்டும் அதானே, எங்களோட தலைமையை ஏத்து நீங்க கூட்டணிக்குள்ள வந்தீங்கன்னா நாங்க ஏத்துப்போம் அப்படின்ற மாதிரி தான்.
ஆனா அவர் வந்து தெளிவா திமுக அதிமுக பிஜேபி காங்கிரஸ் வேணான்னு சொல்லி seeman அவர்கள் ஒரு எக்ஸெப்ஷன் வச்சிருக்காரு. இவர் அப்படி வைக்கல, இல்ல, அதனாலதான் நான்
சிம்பிளா என்னன்னா தான், எங்க தலைமையை ஏத்து நீங்க கூட்டணிக்குள்ள வரணும், அந்த லாஜிக் இருக்குல்ல, அது இவங்களுக்கும் அப்ளை ஆகும்ல.
ஆமா.
ஸோ இவரு அதான் சொல்ல வர்றாரு, எங்களோட லீடர்ஷிப் ஏத்து நீங்க கூட்டணிக்கு வாங்கன்றாரு. ஆனா அது சாத்தியம் கிடையாது. NTKவுக்கும் ஒர்க் ஆகல, இவங்களுக்கும் ஒர்க் ஆகல. ஏன் ஒர்க் ஆக வாய்ப்பு இல்லைன்னா, சின்ன கட்சிகள் என்ன யோசிப்பாங்க, சின்ன கட்சிகளோட எதிர்பார்ப்பு என்னவா இருக்கும், எனக்கு ஒரு 10 சீட் கிடைத்தாலும் வின்னிங் சீட்ஸா எனக்கு இருக்கணும்.
அது வெற்றி பெறக்கூடிய சீட்டா இருக்கும்.
நான் 50 சீட்டை விஜய் கிட்ட இருந்து வாங்கிக்கிட்டு 50 சீட்டும் தோத்தனா எனக்கு என்ன பிரயோஜனம் இருக்கு? ஸோ வின்னிங் சீட்டா மாறணும்னா விஜய் கையில, டிவிகே கையில ஒரு 30% ஓட்டு இருக்கணும்.
நிச்சயமா. ம்
அப்ப சின்ன கட்சிகள் உள்ள வந்தாங்கன்னா அவங்க கொஞ்சம் ஓட்ஸ் கொண்டு வருவாங்க, அப்ப அது வின்னிங் சீட்டா மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பட் இப்ப விஜய் கிட்ட எவ்வளவு ஓட்ஸ் இருக்குன்னு தெரியல. அவர் வந்து 20% ஓட்டு இருக்குன்னு விஜய் தரப்புல சொல்றாங்க. அதுக்கான சாத்தியக்கூறுகள்லாம் ரொம்ப கம்மி, 20லாம் இருக்க வாய்ப்பு இல்லை. எனக்கு என்ன, நான் என்ன சொல்றேன்னா 5ல இருந்து 10 வரைக்கும் மேபி இருக்கலாம். சின்ன கட்சிகள் உள்ள வந்தாலும் பிரயோஜனம் இல்லை, அவங்க ஓட்டை பிரிப்பாங்களே தவிர பெரிய யூஸ் இல்லை.
ம்
அது சின்ன கட்சிகளுக்கும் பிரச்சனை பிரயோஜனமா இருக்காது, டிவிகேக்கும் பிரயோஜனமா இருக்காது.
விஜய்க்கும் பெரிய ரோல்.
ஸோ உங்களுக்கு சீட் ஜெயிக்க முடியாது, கன்வெர்ட் ஆகாது. ஸோ அப்படி இருக்கும்போது அலையன்ஸ்க்கு ஏன் வர போறாங்க?
அதே மாதிரி இப்போ வந்து இப்போ விஜய் அவர்கள் வந்து எடுக்கக்கூடிய ஒரு போராட்டங்களா இருக்கட்டும், இதுல எல்லாமே அவர்கள் வந்து ஒரு தெளிவா வந்து மக்கள் மத்தியில இது என்ன பிரச்சனை அட்ரஸ் பண்ண முடியாத அளவுக்கு ஐடியாலஜியில் ரொம்ப வீக்கா இருக்காங்களா? இப்போ வந்து புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து வக்ஃபு திருத்தம் பற்றி பேசும்போது கூட சரியா அந்த விஷயத்தை வந்து கன்வே பண்ண முடியலையே அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு இல்லையா சமீபத்தில் நடந்த விஷயங்கள்.
இப்ப முதல்ல உங்களுக்கு நீங்க பார்ட்டியை நீங்க கரெக்டா ட்ரெயின் பண்ணணும், பார்ட்டியில இருக்கிற கேடஸை கரெக்டா ட்ரெயின் பண்ணணும், கரெக்டா ஐடியாலஜிக்கல் ஆட்களை உள்ள கொண்டு வரணும்னா பார்ட்டிக்கு ஒரு ஐடியாலஜி இருக்கணும். பார்ட்டி வந்து ஒரு மேக்னெட் மாதிரி, அந்த பார்ட்டிக்கு நல்லா ஸ்ட்ராங்கான ஐடியாலஜி இருக்குன்னா கரெக்டான ஆட்களை உள்ள ஈர்க்கும், அது அப்படியே அந்த மேக்னெட் எப்படி எல்லாத்தையும் உள்ள கொண்டு வருமோ அந்த மாதிரி இழுக்கும். ஸோ ஓகே, விஜயோட கட்சிக்கு ஸ்ட்ராங்கான அரசியல் சித்தாந்தம் இருக்கு, தமிழ் தேசியம் அப்படின்ற ஒரு சித்தாந்தத்தை கையில் எடுக்கிறாரு, இல்லாட்டி திராவிடம்ன்ற சித்தாந்தத்தை கையில் எடுக்கிறாரு, இல்லைன்னா நேஷனல் பொலிட்டிக்ஸ் ஆரியத்தை கையில் எடுக்கிறாரு, ஆரியம் இல்ல நேஷனல் பொலிட்டிக்ஸை கையில் எடுக்கிறாருன்னா அதுக்கேற்ற ஆட்கள் அப்பதான் உள்ள வருவாங்க. ஸோ கட்சிக்கு ஒரு கேரக்டர் வேணும், குணம் வேணும். என்னோட குணம் இதுதான், தமிழ் தேசியம் தான் என்னோட கட்சியோட ஐடியாலஜி. அப்ப கரெக்டான நீங்க உள்ள கொண்டு வருவீங்க. 4 பேர் சித்தாந்த தெளிவோட உள்ள வருவாங்க, அவங்க இன்னும் 40 பேரை உள்ள கொண்டு வருவாங்க, கொண்டு வந்து அவங்கள ட்ரெயின் பண்ணுவாங்க. இந்த விஷயம்லாம் நடக்கும். ஆனா உங்க கட்சிக்கு ஐடியாலஜி இல்லையே. உங்களோட கட்சியோட ஐடியாலஜி என்ன? தமிழ் தேசியமும் திராவிடமும் எங்களோட இரு கண்கள் அப்படின்னா அது என்ன ஐடியாலஜி?
திராவிடமும் இரு கண்கள்,
அது இந்த
எல்லாரும் எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்ற மாதிரியான ஒரு ஸ்லோகன்.
ஆமா, சந்தானம் ஒரு படத்துல சொல்லுவாரு, இந்த மாதிரி தல தளபதிம்பாரு.
தல தளபதி சலூன்
அந்த மாதிரி தலையும் வரணும், தளபதியோட ரசிகர்களும் வரணும் அப்படின்னா கடைசியில அது ஒர்க் அவுட் ஆகாதுல்ல.
தல ரசிகர் ரெண்டு பேர்கிட்டயும் அடிதான் வாங்குவாங்க.
ஆமா, ஸோ அது சரியா வராதுல்ல. ஸோ இப்ப சினிமா மாதிரி கிடையாது. சினிமால எப்படின்னா நீங்க யாரையுமே பகச்சிக்க மாட்டீங்க. தமிழ்நாட்டுல 7 கோடி மக்கள் இருக்காங்கன்னா எல்லாருமே என்னோட ஆடியன்ஸ். ஸோ ஒரு படத்துல நான் வந்து ஒரு பெரிய படித்தவனா பெரிய ஐடி கம்பெனில வேலை பார்க்குறவனா வருவேன், இன்னொரு படத்துல நான் வந்து ஏழையா வருவேன். ஸோ ஒரு படத்துல நான் ரொம்ப ஹீரோயிசம் காட்டக்கூடிய அக்ரெசிவான ஆளா வருவேன், இன்னொரு படத்துல ரொம்ப பாசமான ஒரு அண்ணனா வருவேன். எல்லாருக்கும் ஏற்ற மாதிரி நான் படம் பண்ணுவேன்ற மாதிரி நீங்க இங்க பண்ண முடியாது. இங்க நீங்க ஒரு ஸ்டாண்ட் எடுக்கணும். நீங்க 7 கோடி மக்களுக்கும் ஏத்த மாதிரியான ஒரு ஆளா இங்க இருக்க முடியாது. நீங்க ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்டாண்ட் எடுக்கணும். நீங்க தமிழ் தேசியத்தை கையில எடுத்தீங்கன்னா திராவிட கட்சிகள் உங்களை அட்டாக் பண்ணுவாங்க.
அந்த அட்டாக்கு பயந்து நம்ம ரெண்டு பக்கம் சாதுவா போக முடியாதுன்றீங்க.
ஆமா ஆமா, நீங்க அதை எடுத்துதான் ஆகணும். நீங்க நேஷனல் பாலிடிக்ஸை கையில எடுத்தீங்கன்னா அப்ப இங்க இருக்கக்கூடிய ரீஜனல் பார்ட்டிஸ்லாம் உங்களை அட்டாக் பண்ணி தான் தீருவாங்க, வேற வழியே கிடையாது. ஸோ ஏதாவது ஒரு ஸ்டாண்டை நீங்க எடுக்கணும். நீங்களும் அதே மாதிரி ஒரு ஸ்டாண்ட் எடுத்ததுக்கு அப்புறம் அந்த அந்த ஐடியாலஜியை பேஸ் பண்ணி மற்ற கட்சிகளை அட்டாக் பண்ணி தான் ஆகணும். அது நடக்கும்போது தான் கட்சி தொண்டர்களுக்கு ஒரு பர்பஸ் கிடைக்கும். ஸோ இதுதான் நம்ம பணி. இப்ப நான் தமிழ் தேசியம்ன்ற சித்தாந்தத்தை ஏற்று உள்ள வந்திருக்கேன், எனக்கு ஒரு விஷன் இருக்கு, தமிழ்நாட்டுல இந்த மாதிரியான மாற்றம் வரும், அதுக்கான வேலைகளை நான் பார்ப்பேன் அப்படின்ற ஒரு தெளிவு அப்பதான் எனக்கு கிடைக்கும்.
அந்த மாதிரியான ஒரு ஆட்சி வரைவோ இல்லை அது மாதிரியான விஷயங்கள் எதையுமே அவர்கள் இன்னும் வெளிப்படையா சொல்லல.
வெளிப்படையா பண்ணல. அவங்க கிட்ட இருக்கிறது மோஸ்ட்லி எல்லாருமே ரசிகர்கள் தான். ஸோ ரசிகர்களை பொறுத்தளவுல அவங்களால பெரிய அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது. ரசிகர்களை பொறுத்தளவுல அவங்களுக்கு இருக்கிற சிக்கல் என்னன்னா, one Vijay fan is equal to one vote, அவ்வளவுதான். ஆனா பொலிட்டிக்கல் கேடர் இருக்கான் பாருங்க, பொலிட்டிக்கலி ஆக்டிவ் கேடர் இருக்கான் பாத்தீங்களா, அவன் one politically active cadre is equal to அவன் 100 ஓட்ஸை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவான். அவன் போற இடத்துல எல்லாம் அரசியல் பேசுவான், பார்பர் ஷாப்ல அரசியல் பேசுவான், காலேஜ்ல உட்காந்து அரசியல் பேசுவான், ஃபேமிலி ஃபங்க்ஷன்ல சண்டை போட்டுட்டு இருப்பான். ஸோ அவன் நிறைய பேரை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவான், அந்த என்வாரன்மெண்ட்டை கிரியேட் பண்ணுவான்.
அதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் வந்து NTK எடுத்துக்கலாம். ஏன்னா அவர்களுக்கு அப்படிதான் கேம்ப்.
NTKவா இருக்கட்டும், பிஜேபியா இருக்கட்டும், ஒரு காலத்துல திமுகவா இருக்கட்டும், ஸோ அவங்கெல்லாம் அந்த மாதிரி தான். ஸோ பார்க்கும்போது ஆட்கள் தொண்டர்கள் கம்மியா இருந்தாலும் அவங்க ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் பார்த்தோம்னா எல்லா இடத்துலையும் சவுண்ட் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ நிறைய பேர் இருக்காங்க போல அப்படின்ற ஒரு இமேஜை கிரியேட் பண்ணுவாங்க. ஸோ அதனால பொலிட்டிக்கலா அந்த ஐடியாலஜி இருக்கக்கூடிய தொண்டர்கள் வந்து அவங்க இன்னும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவாங்க. விஜய் கிட்ட இருக்கக்கூடிய ஆட்கள் அந்த மாதிரி ஆட்கள் கிடையாது. அவங்க ரசிகர்கள், விஜயோட படத்தை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி வந்தவங்க அவங்க. ஸோ இப்போ விஜய் பெரிய ஒரு ஸ்டார், அவர் எனக்கு பிடிக்கும், கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, அவரை நம்ம சப்போர்ட் பண்ணுவோம். நாளைக்கு போய் நீங்க ஒரு 100 பேரை சேர்த்துட்டு வாங்கன்னா அவங்களால முடியாது. அவங்களுக்கு அந்த ஐடியாலஜியும் கிடையாது, அதுக்கேற்ற பொலிட்டிக்கல் கிளாரிட்டியும் அவங்களுக்கு கிடையாது.
சார், இதுல இப்போ வந்து விஜய் அவர்கள் அவர் விரும்பியோ இல்ல இப்ப களம் அப்படி இருக்கோ தெரியல, தனித்து தான் நிற்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்காருன்னு வச்சுப்போம். ஸோ அவர்களும் தனித்து நிற்கிறாங்க. இப்போ நாம் தமிழர் கட்சியும் தொடர்ந்து தனித்து களமாடுறாங்க. இப்போ இப்படி இருக்கும்பொழுது எப்பவுமே வந்து ஃப்ளோட்டிங் ஓட்ஸ்னு கொஞ்சம் பேர் இருப்பாங்களே, எனக்கு இந்த பழைய சிஸ்டம் வேண்டாம், எனக்கு வந்து ஒரு மாற்றம் வேணும் அப்படின்னு பார்க்கக்கூடிய மக்கள் இருப்பாங்க. சித்தாந்த அடிப்படையில் தமிழ் தேசியம் பின்பற்றக்கூடியவங்களும் இருப்பாங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய மக்கள் அந்த திமுக அலையன்ஸ் வேண்டாம், எனக்கு அதிமுக அலையன்ஸ் வேண்டாம்னு இருக்கக்கூடிய அந்த ஒரு கணிசமான ஒரு வாக்கு வங்கியானது இவர்கள் இரண்டு பேரையும் பார்க்கும்போது தவெக ஒரு பக்கம் இருக்காங்க, நாம் தமிழர் ஒரு பக்கம் இருக்காங்க. இப்படி பார்க்கும்போது அந்த மக்களுடைய பார்வை எப்படி இருக்கும், எந்த பக்கம் அவர்கள் போறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகம்?
கொஞ்சம் பேர் அவங்க டிவிகே பக்கம் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. போன எலெக்ஷன்லேயே நம்ம பார்த்தோம், கமலஹாசன் அந்த ஸ்பாயில் ஸ்போர்ட் வேலையை அவர் பார்த்தாரு. கொஞ்சம் ஓட்ஸ் அவர் பக்கம் போச்சு. ஏன்னா அவர் பேசுற பேச்சுக்கெல்லாம் மக்கள் நம்புனாங்க.
ஆனா கமல்ஹாசன் அவர்கள் அரசியல் பேசினா சார் வெளிப்படையா வந்து அவர்கிட்ட ஒரு தெளிவு இருந்துச்சு இல்லையா? அந்த டைம்ல நாங்க வந்து இப்போ டிவியை போட்டு உடைக்கிறதா இருக்கட்டும், ஏதோ ஒண்ணு அவர் வந்து நாங்க ஏதோ ஒரு மாற்றுங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைச்சுக்கிட்டாரு இல்லையா? அந்த மாதிரி விஜய் அவர்கள் எப்போ
என்னை பொறுத்தளவுல மக்களுக்கு மாற்றுனா என்னன்றது முதல் புரியணும். மாற்றுனா என்ன, மாற்ற வந்து யாரால கொடுக்க முடியும் அப்படின்ற விஷயத்த புரிஞ்சுக்க முடியும், புரிஞ்சுக்கணும் முதல்ல. ஸோ கமலஹாசன் இப்ப வராருன்னா அவரால் நிஜமாவே ஒரு மாற்றம் கொடுக்க முடியுமா? ஏன் இப்ப வராரு? ஒரு படம் ரிலீஸ் பண்ண முடியலனாலே பதறாரு. ஆனா அவர் இப்ப வந்து நான் இங்க இருக்கக்கூடிய சிஸ்டமே மாத்துவேன் அப்படின்றாரு. சோ அப்ப இந்த சிஸ்டமுக்குள்ள ஒரு பார்ட்டா அவர் இருக்காரு, அதுல ஒரு சிக்கல் வந்தாலே பதறாரு. இவர் எப்படி இந்த சிஸ்டமா மாத்துவார் அப்படின்ற கேள்வி இருக்கு.
மக்கள் சக்தி தான், மக்களோட பலம் இருந்தா மாத்திருவேன்னு சொல்றாரு, அதுதான் அரசியல் வர்றாரு,
ஆமா, மக்களோட பலம் இருந்தா வருவேன்றாரு. அது ஏன் இப்ப வராரு? இப்ப அரசியல்ன்றது அண்ணா அவர்கள் எடுத்துக்கோங்க, கருணாநிதி அவர்கள் எடுத்துக்கோங்க, இவங்கெல்லாம் திடீர்னு ஒரு நாள் அரசியலுக்கு வந்தவங்க கிடையாது. அரசியல்ன்றது எப்படின்னா, சிலவங்களுக்கு நல்ல ஆர்டிஸ்டா இருப்பாங்க, நல்லா உரையக்கூடிய திறமை இருக்கும். சிலவங்களுக்கு நல்லா பாடக்கூடிய திறமை இருக்கும். இப்போ உங்களுக்கு பாடக்கூடிய திறமை இருந்ததுன்னா நீங்க பிறந்த உடனேயுமே ஒரு 2 வயசுலயே நீங்க லைட்டா அந்த சவுண்ட் எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிருவீங்க. அப்புறம் ஒரு 8-10 வயசு வரும்போது லைட்டா பாட ஆரம்பிச்சிருவீங்க. அது வந்துகிட்டே இருக்கும் உங்களுக்கு நேச்சுரலா.
நேச்சுரலா இருக்கும்.
பொலிட்டிக்ஸும் அப்படிதான். சில பேருக்கு பொலிட்டிக்கல் மைண்ட் இருக்கும், ஐடியாலஜி புரியும், ஐடியாலஜிக்கலா விஷயங்களை பார்க்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கும். அவங்க வந்து 50 வயசு 60 வயசுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்க மாட்டாங்க. எனக்கு இந்த டேலண்ட் இருக்குன்னா அது அப்படியே வெளில வந்துடும், என் அரசியலை நான் வெளிப்படுத்துவேன். சோ இப்ப ஒருத்தர் இந்த மாதிரி திடீர்னு உள்ள வராருன்னா அவரை திரும்பி பாருங்க, அவர் ட்ராக் ரெக்கார்டு என்னன்னு பாருங்க. இவர் கமலஹாசன் வராரு, ரைட்டு. அவர் இதுக்கு முன்னாடி தமிழனுக்கு என்ன பண்ணிருக்காரு?
அரசியல் பத்தி பெருசா எதுவுமே பண்ணது,
எதுவும் பண்ணல. தமிழ் மக்கள் எவ்வளவோ பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்பெல்லாம் நீங்க எங்க போனீங்க, உங்க ஸ்டாண்ட் என்ன, அதெல்லாம் பார்க்கணும்.
சினிமாவோட நின்னுக்கிட்டாங்க.
ஆமா, இப்ப நான் உங்களை ஒரு பொறுப்புல உட்கார வைக்கணும்னா உங்களோட ட்ராக் ரெக்கார்டை பார்க்கணும். இப்ப பெரிய ஒரு கார்பரேட் நிறுவனம் இருக்கு, அவரை தூக்கி ஒரு CEO போஸ்ட்ல உட்கார வைக்கிறோம்னா அவரோட ட்ராக் ரெக்கார்டை பார்ப்போம். 20 வருஷமா அவருக்கு ஒரு ட்ராக் ரெக்கார்டு இருக்கு. ஸ்டார்டிங்ல அந்த கம்பெனில ஆரம்பிச்சார், அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா ஏறி ஏறி இந்த கம்பெனிக்கு வந்திருக்காரு. ஸோ இந்த பெரிய கார்பரேட்ல உட்கார வைக்கிறதுக்கான தகுதி அவருக்கு இருக்குன்னு நம்ம பார்க்கணும். அதே மாதிரிதான் ஒரு அரசியல்வாதியும், நான் அரசியல்வாதி, நான் ஒரு மாற்று அப்படின்னு அவர் சொல்றாருன்னா அவருக்கு விருப்பம் இருக்கும், அதிகாரம் வேணுன்ற விருப்பம் அவருக்கு இருக்கும். பட் நம்ம கவனமா இருக்கணும்ல.
இவரை தூக்கி மேல உட்கார வச்சா நாளைக்கு பாதிப்பு நமக்கு தானே ஏற்படும். ஸோ அப்ப நம்ம உஷாரா இருக்கணும். ஸோ அந்த வகையில பார்க்கும்போது மாற்று அப்படின்ற அந்த கான்செப்டை வந்து நம்ம முதல் கிளியரா புரிஞ்சுக்கணும். ஸோ
சார், மக்கள் ஒரு பக்கம் எப்படி பாக்குறாங்கன்னா கிளீன் ஹேண்ட்ஸ் இருக்கா, அவங்க பக்கம் கரைப்படாத கைகள் இருக்கு, அப்புறம் அவரை உட்கார வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு பார்வை ஒன்று இருக்கு இல்லையா?
இப்ப யாருக்கு கிளீன் ஹேண்ட்ஸ் இருக்குன்னு சொல்லுவீங்க? இப்ப டெக்னிக்கலா பார்த்தோம்னா பிஜேபிக்கு கிளீன் ஹேண்ட்ஸ் தான். அது காரணம் என்ன, சிஸ்டமே கரப்டா இருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்மளோட லீடர்ஸ் எல்லாருமே கிளீன் ஹேண்ட்ஸ் தான். டிஎம்கே லீடர்ஸ் பெரும்பாலும் கிளீன் ஹேண்ட்ஸ் தான். ஆன் பேப்பர் எல்லாருமே கிளீன் ஹேண்ட்ஸ் தான் இல்ல எல்லாருக்குமே. கொஞ்சம் பேரை தவிர மற்ற எல்லாருக்கும் பெரிய ஒன்றும் கிரிமினல் ரெக்கார்ட்லாம் யாருக்கும் ஒன்றும் கிடையாது, எல்லாம் கிளீன் தான்.
ஆமா.
ஸோ அது ஏன் அப்படி இருக்கு? ஆனா நமக்கு தெரியும் சிஸ்டம் கிளீனாலாம் இல்ல. ஒவ்வொரு இடத்துலையும் கரப்ஷன் இருக்குன்னு நமக்கு தெரியும். சின்ன சின்ன இடங்கள்ல கூட கரப்ஷன் இருக்குன்னு நமக்கு தெரியும். ஸோ கரப்ஷன் இவ்வளவு நடந்தும் அவங்களோட ஹேண்ட்ஸ் இவ்வளவு கிளீனா இருக்குன்னு அப்ப நம்ம எப்படி பாக்குறது? சிஸ்டமே கரெக்டா இருக்கு. அதனாலதான் சிஸ்டமே நீங்க மாத்தணும் அப்படின்ற ஒரு தேவை ஏற்படுது. அரசியல் மாற்றம்லாம் நம்ம அதனாலதான் பேசுறோம். ஸோ அப்படி இருக்கும்போது அதுக்கான ஸ்ட்ரென்த் யாருக்கு இருக்குன்றதை நம்ம பார்க்கணும். அதுக்கான சொல்யூஷன் யார்கிட்ட இருக்கு, அவருக்கு நிஜமாவே கமிட்மெண்ட் இருக்கா அப்படின்றத நம்ம பார்க்கணும். இல்ல விஜய் ஒரு பெரிய ஸ்டார் அதனால நான் அவருக்கு ஓட் போடுவேன்றது தயவு செய்து பண்ணக்கூடாது. நீங்க ஓட் போடுங்க ஓட் போடாதீங்க அது வேற விஷயம். பட் அதை பாருங்க, விஜயோட ட்ராக் ரெக்கார்டு என்னன்னு பாருங்க, கமல்ஹாசனோட ட்ராக் ரெக்கார்டு என்னன்னு பாருங்க, ரஜினி வருவேன்னு சொன்னாருன்னா அவரோட ட்ராக் ரெக்கார்டு என்னன்னு பாருங்க. எந்த ட்ராக் ரெக்கார்டும் இல்லாம 30 வருஷம் நான் படம் பண்ணுவேன், நான் வேற ஒரு ஃபீல்ட்ல இருப்பேன், கரெக்டா அடுத்தது கெரியர் டெவலப்மெண்ட்டும்பாங்கல்ல, நான் ஒரு பாயிண்ட்ல ஆமா சரி நம்ம சினிமால நல்லா ஸ்கோர் பண்ணியாச்சு, நம்ம அடுத்தது வேற எங்க போலாம், ரைட்டு நம்ம சிஎம் ஆகும், அதுக்கப்புறம் பிஎம் ஆகும், அந்த மாதிரி பார்த்தா அதுல எனக்கு என்ன லாபம் இருக்கு, மக்களுக்கு என்ன லாபம் இருக்கு?
அடுத்த கட்டத்துக்கு நான் சார், அவர்கள் அது ஒரு கேம்பெயினா பண்றாங்க பாருங்க, இத்தனை கோடி சம்பளம் வாங்குற சினிமா விட்டுட்டு மக்களுக்காக வராருன்னு அவங்க கேம்பெயின் பண்ணிக்கிறாங்களே, அதான் இப்போ
அது நான் எப்ப அதை பாசிட்டிவா பார்ப்பேன்னா, அரசியல்ல பணமே இல்லைன்னு வச்சுப்போம், அப்ப நீங்க விட்டுட்டு வந்து இங்க வரீங்கன்னு பார்ப்பேன். சினிமாவை விட அரசியல்ல தான் 100 மடங்கு அதிகமா பணம் இருக்கே. நீங்க பாருங்க, நம்ம சினிமாக்காரங்களை விட அரசியல்வாதிகள் பணக்காரங்களா இருக்காங்க.
நிச்சயமா
அரசியல்வாதிகளால இன்னைக்கு ஒரு தொகுதியில 1 லட்சம் பேருக்கு அவங்களுக்கு காசு கொடுக்க முடியும். எலெக்ஷன் வந்ததுன்னா அசால்ட்டா தூக்கி ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் கொடுக்க முடியும். அது போக பிரசாந்த் கிஷோர் மாதிரியான ஸ்ட்ராட்டஜிஸ்ட 500-1000 கோடி ரூபாய் கொடுத்து உள்ள இறக்க முடியும்.
தயார் பண்ண முடியும்.
அது போக மீடியாக்கெல்லாம் பணம் இறக்க முடியும். ஏகப்பட்ட பணம் இறக்குறாங்க. ஸோ இது நீங்க எப்படி தியாகம்னு பாப்பீங்க? நீங்க வந்து இப்ப ரைட்டு உங்களோட சினிமா கரியரை விட்டுட்டு நீங்க ரெட் கிராஸ்ல போய் சேர்றீங்கன்னு வச்சுப்போம். ஸோ சொசைட்டிக்கு நல்லது பண்ணுன்றதுக்காக விட்டுட்டு சோசியல் சர்வீஸ்ல இறங்குறாருன்னு பார்க்கலாம். நீங்க அரசியலுக்கு வரீங்க. அரசியல்ன்றது தியாகம் கிடையாது, இது பவர் கேமிங்க. நீங்க பவரை கேப்சர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சினிமால இருந்ததை விட பல மடங்கு அதிகமான பெனிஃபிட் இருக்கு. இதை எப்படி நான் தியாகமா எடுக்கிறது? ஸோ இது ஆம்பிஷனா தான் பார்க்க முடியும். அடுத்த நான் இன்னும் அடுத்த ஸ்டேஜுக்கு போகணுன்ற ஆம்பிஷன் தான் அது.
ஆனா இருந்தாலும் அரசியல்ங்கிறது மக்கள் சேவைங்கிற ஒரு பார்வையை தான் அவர்கள் முன்வைக்கிறாங்க. நாங்க வந்து சேவை பண்ண வரோம்னு சொல்லிட்டு நம்ம ப்ரூவ் பண்ண முடியாது இல்ல, நீங்க இதுக்காக தான் வந்திருக்கீங்கன்னு சொல்லி நம்மளால சாலிடா சொல்ல.
நான் தான் சொல்றேன், ட்ராக் ரெக்கார்டை பாருங்க. எந்த நடிகரோ யாரு வந்தாலும் பரவாயில்ல. இப்ப நானே நாளைக்கு வந்து நான் அரசியலுக்கு இறங்குறேன்னா என்னோட ட்ராக் ரெக்கார்டை பாருங்க, இவன் என்ன பண்ணிருக்கான்றதை பாருங்க. ட்ராக் ரெக்கார்டை பார்த்து அவருக்கு ஓட் போடுங்க. ஸோ இப்போ ஒருத்தர் லேட்டா வராருன்னா நீ லேட்டா வரக்கூடாதுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனா அந்த ட்ராக் ரெக்கார்டை ஃபர்ஸ்ட் நீங்க கிரியேட் பண்ணுங்க. மக்கள்கிட்ட போய் நீங்க என்ன சிஎம் ஆக்குன்னு சொல்றதுக்கு முன்னாடி மக்களுக்கு சில விஷயங்களை நீங்க பண்ணுங்க. ஒரு 5 வருஷமோ 10 வருஷமோ வேலை பாருங்க. மக்களோட கான்பிடன்ஸை நீங்க வென்றெடுங்க. அப்பதானே உங்க கமிட்மெண்ட் என்னன்னு தெரியும். நீங்க இப்பவும் என்ன பண்றீங்க, கடைசியா நான் இன்னொரு படம் பண்ணிட்டு வரேன்றீங்க.
நிச்சயமா
எலெக்ஷனுக்கு இன்னும் 1 வருஷம் இருக்கு. ஸோ ஒண்ணு நீங்க எலெக்ஷன் டைம்ல கரெக்டா வரதே தப்பு.
நிஜமாவே அக்கறை இருந்தா நீங்க மக்களுக்கு நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு, நிறைய இஷ்யூஸ்லாம் இருக்கு, பிரச்சனைகள் இருக்கும்போது மக்களோட நின்றுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க எலெக்ஷனுக்குள்ள வந்திருக்கணும். பட் கரெக்டா எலெக்ஷனுக்கு முந்தின நாள் நீங்க பொலிட்டிக்ஸ்குள்ள வரீங்க. வந்ததுக்கு அப்புறமும் நீங்க என்ன பண்றீங்க?
ஸ்டேட்டஸ் சிஎம்னு சொல்லி
ஆமா, கரெக்டா நான் வந்து டாப் போஸ்ட்டுக்கு ட்ரை பண்றோன்றீங்க. இன்னும் நீங்க ஃபுல்லா களத்துல இறங்கல, இன்னும் நீங்க படத்தையும் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்படி எல்லாம் பண்ணும்போது அப்ப நேச்சுரலா நியாயமான கேள்வி தானே, இதுல ஒன்றும் தப்பு இல்லையே.
நிச்சயமா சார். அப்ப இப்ப இந்த இடத்துல நான் கேட்கிறேன், இப்ப மக்களுக்கு இவ்வளவு கேள்விகள் இருக்கும் இல்லையா, இவர் ஏன் இப்ப வராரு, இவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, இன்னும் வந்து அரசியல் பேசல, எந்த விஷயத்துல நேரடியாக இறங்கல அப்படின்னு இருக்கும்போது இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல எப்படி வந்து நாம் தமிழிலிருந்து ஒரு போர்ஷன் இங்க அவங்களுக்கு வரலாங்கிற மாதிரி சில பேர் பார்வை முன்வைக்கிறாங்க இல்லையா, அது நடக்கிறதுக்கான சாத்தியம் எப்படி, அது எப்படி சொல்றீங்க?
வர்றதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இப்ப விஜய் அவர்களை பொறுத்தளவுல அவரோட மெயினான டார்கெட் என்னன்னா யங்ஸ்டர்ஸ் தான். இப்ப நாம் தமிழரை அட்ராக்ட் பண்றதும் யங்ஸ்டர்ஸ் தான்.
யங்ஸ்டர்ஸ் நம்ம யங்ஸ்டர்ஸ் எடுத்துக்கலாமா இல்ல விஜய் ஃபேன்ஸ் எடுத்துக்கலாமா?
விஜய் ஃபேன்ஸ் மோஸ்ட்லி யங்ஸ்டர்ஸாக தான் இருப்பாங்க. ஒருத்தன் 30-35 இயர்ஸ் ஆயிடுச்சுன்னா ஃபேனாலாம் இருக்க மாட்டான். அவனுக்கு ஃபேமிலி ப்ராப்ளம்ஸ் இருக்கும், குடும்பத்தை பார்க்கணும், குழந்தைகளை வளர்க்கணுன்ற பிரச்சனைலாம் இருக்கும். ஸோ அதனால போயிட்டு ஒரு தலைவர் பின்னாடிலாம் சுத்திட்டு இருக்க முடியாது, இந்த பேப்பரை கிழிச்சு போட்டு ஜாலியாலாம் இருக்க முடியாது. ஸோ அதனால மோஸ்ட்லி ஃபேன்ஸ்னா யங்ஸ்டர்ஸாக தான் இருப்பாங்க. இப்போ என்டிகேலையும் பார்த்தோம்னா நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து இருக்காங்க. ஸோ மேபி ஒரு சின்ன ஒரு போர்ஷன் வந்து விஜய் பக்கம் போகலாம். அது போக ஒரு ஃப்ளோட்டிங் ஓட்ஸ் கொஞ்சம் பேர் இருப்பாங்க. அவங்க ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் மாறி மாறி போய்கிட்டே இருப்பாங்க. எனக்கு மாற்று வேணுன்ற மைண்டோட இருப்பாங்க. First time voter, second time ஓட்டர்ஸா இருப்பாங்க.
நிச்சயமா
ஏதாவது ஒரு மாற்று வேணுன்ற ஒரு எண்ணம் இருக்கும்.
அது சொல்றேன். சார், சில ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் வந்து விஜய்க்கு ஏன்னா அதுக்கு பதில் சொல்ல தெரியல, அவர் வந்து புதுசா வராருல இதை செய்வார் அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வை அவர்கள்ட்ட இருக்கு, அதை நம்ம பார்க்க முடியும்.
அதான் ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் இருக்க சிக்கல் என்னன்னா, இப்ப வயசான ஆட்களுக்கு வந்து அவங்க இந்த பொருளாதாரத்தோட ஒரு அங்கமா இருப்பாங்க. ரேஷன் கடையால அவங்களுக்கு ஒரு லாபம் வரும், இங்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஸ்கூல்ஸால ஒரு லாபம் வரும். ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் என்னன்னா அவங்க பேரண்ட்ஸை சார்ந்து இருப்பாங்க. ஸோ இங்க இருக்கக்கூடிய அரசியல் மாற்றங்கள்லாம் பெருசா அவங்கள பாதிக்காது. அதனால ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸுக்கு அந்த புரிதல் பெருசா அரசியல் புரிதல் இருக்காது. கொஞ்சம் வயசாக வயசாக அந்த அரசியல் புரிதல் அவங்களுக்கு வந்துடும். ஸோ வயசானவங்களை நீங்க இருக்கக்கூடிய ட்ரெடிஷனல் கட்சியில இருந்து பிரிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனா ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸை நீங்க ஈஸியா பிரிச்சு எடுத்துட்டு போயிடலாம். ஸோ அந்த வகையில மேபி ஆமா, ஏன்னா இப்ப அவங்கள பொறுத்தளவுல அவங்களுக்கு பொருளாதார ரீதியா எந்த ப்ரெஷரும் இருக்காது.
புதுசா வர்றவங்க ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் அதிகமா எடுத்துடுறாங்க அப்படின்னு.
அப்பா அம்மா செலவுல தான் அவங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்குன்னு தனியா பெரிய அழுத்தங்கள்லாம் இருக்காது. ஸோ அதனால இப்ப நான் எடுக்கக்கூடிய இந்த அரசியல் முடிவு இருக்குல்ல, எனக்கு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது. ஏன்னா நான் வந்து அம்மா அப்பாவை சார்ந்துதான் நான் இருக்கேன், இன்னும் ஆரம்பிக்கல.
இந்த சிஸ்டம்ல நேரடியாக ஒரு அங்கமா கூட நான் இன்னும் ஆரம்பிக்கல அப்படி இருக்கும்போது
அதனால நான் எனக்கு பிடிச்ச மாதிரி ஓட் போடலாம். எனக்கு விஜய் அவர்களை பாக்குறேன், அவரோட படங்கள் எனக்கு பிடிக்குது, நான் அதுக்காக அவருக்கு ஓட் போடுவேன் அப்படின்ற மாதிரி கூட எனக்கு முடிவெடுக்கலாம். ஆனா ஒரு 40 வயசு அப்படி முடிவெடுக்க முடியாது. சாதாரண ஆமா, அவங்க யோசிப்பாங்க, நமக்கு மாசம் மாசம் 1000 ரூபாய் வருது, நமக்கு ரேஷன் கடையில இருந்து இந்த பொருள் வருது, இது ஏதாவது பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கா அப்படின்ற மாதிரி அவங்க யோசிப்பாங்க.
அவங்களே அஃபெக்ட் பண்ணும் அந்த விஷயம்.
ஸோ அதனாலதான் நீங்க மாற்று அரசியல் வேணும்லாம் சொன்னாலும் அவங்க யோசிப்பாங்க, ரிஸ்க் எடுக்கணுமான்னு யோசிப்பாங்க. இங்க ஒரு செட்டப் இருக்கு, ஏதோ குறைந்தபட்சம் நம்ம வந்துட்டு இருக்கு, இதையும் கெடுத்துக்க கூடாது, இதுலயும் மண்ணள்ளி போட்டுறக்கூடாது அப்படின்றதுக்காக தான் அவங்க பயப்படுறது. ஸோ அதனால யங்ஸ்டர்ஸ் ஓட்டு மேபி கொஞ்சம் ஷிஃப்ட் ஆகலாம். பட் என்னதான் ஷிஃப்ட்லாம் ஆனாலுமே எனக்கு என்னமோ NTK மினிமம் அந்த 8% ஹோல்ட் பண்ணிடுவாங்க. அதை தாண்டி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் நான் பாக்குறேன். அரௌண்ட் 10 வர வாய்ப்பு இருக்குன்னு பாக்குறேன்.
சரி, நிச்சயமா நாம் தமிழர் கட்சி குறித்தும் தவெக குறித்தும் பல்வேறு தகவல் வந்து பகிர்ந்து கொண்டீங்க. நேர்காணல் கொடுத்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.